இப்போ வந்து ஒரு குடிகாரனுக்காக நம்ம பெட்ரோல் வாங்கிட்டு இருக்கோம். அது என்ன குடிகாரன்னு வீட்டில் போய் சொல்கிறேன்.
வச்சுட்டு தான் குடிக்கிறது. கார்டா காசா கண்ணு?
இது ஜிபே பண்ணிடுங்க. பத்து ரூபாயோட ஏற்றிடுங்க.
ம்.
பத்து ரூபா டிஸ்கவுண்ட் வராதா?
ஆஹா.
இவன் தான் அந்த குடிகாரன். எங்கடா அப்படி ஊத்துற?
பார்த்துக்கலாம், எப்படி ஊற்றுறது?
நேற்று வர வழியில் காலை வாரி விட்டான். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கும்போது சார்ஜ் போட்டு தான் எடுத்துகிட்டு வந்தான். அதனால தான் இவனுக்கு ஒரே கேன் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து ஊற்றிடலான்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் குடிகாரனுக்கு.
ஊற்றலாமா?
ஊற்று.
பிடிச்சிக்கலாம் அந்த டப்பா.
ஆ கம்மி கம்மியாக ஊற்று. அதில் ஒட்டி ஊற்றுறா சார்ஜ் வச்ச
டேங்க் அடிக்கணும்.
டேங்கில் அடி. ஆ டேய் வெளியே ஊற்றுதுடா, வெளியே ஊற்றுதுடா, வெளியே ஊற்றுதுடா. ஏய் வெளியே போதுடா, கீழே போகுதுடா. அதா
ஐயோ,
இங்கே கொண்டு வா, இங்கே கொண்டு வா.
இருந்தா துடைக்கிறது வேணும் எடுத்துருவேன்.
அப்புறம் தொடச்சிக்கலாம், கொண்டு வா. ஒன்றும்
முடக்கு முடக்கு முடக்குன்னு குடிக்குது.
குடிகாரன் பயங்கரமாக குடிக்கிறான். ஸோ நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம், பைக்கை பற்றி. அந்த கலர் பிடிச்சிருக்கு, பைக்கில் என்னென்ன பிடிக்கல அப்படிங்கிறத நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து லாங் ரைட் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் நானும் கேசவனும். ஸோ எங்கே அப்படின்னா, ஏன்னா லாங் ரைட்னா ரொம்ப லாங் ரைட்லாம் கிடையாது. ஹில்ஸ் வந்து ஃபஸ்ட் சர்வீஸ் முடிகிற வரைக்கும் ஹில்ஸ் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் இப்போது லாங் ரைடாக, அதாவது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் தான் வந்து பக்கம் ஒரு நூற்றம்பது நூற்றி முப்பது கிலோமீட்டர் நம்ம லொக்கேஷன்லேருந்து. பட் அது வந்து ஹில்ஸ் கிடையாது, பெருசாக ஹில்ஸ் இருக்காது, இந்த ஹேர்பின் பெண்டு மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ அங்கே போயிட்டு எல்லாம் போயிட்டு வந்தோம்னா நமக்கு அந்த ஆயிரம் கிலோ கிலோமீட்டர் வந்து கம்ப்ளீட் ஆகி நமக்கு வந்து சர்வீஸ் கொடுத்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரைடிங்க்கு பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்குது. எப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு முப்பது கிலோமீட்டர் பாஸ் ஆகிருப்போம். ரைடிங் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இன்ஜின் ஹீட் பெருசாக இல்லை, ஏன்னா ஜாவா கம்பெனியில் ப்ரீவியஸாக இருந்த பைக்கில் எல்லாமே நமக்கு ஹீட் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. இன்னும் நம்ம போக போக இன்னும் எந்த அளவுக்கு கம்ஃபர்ட கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே பார்க்கலாம். இன்னும் இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது ஒகேனக்கல் போகிறதுக்கு.
பதிமூணு பதிமூணு கிலோமீட்டர்.
பதிமூணு கிலோமீட்டருங்களா? ஸோ இது என்ன வருங்க சார்?
இதுதான் ஒகேனக்கல் கூத்தப்பாடி பஞ்சாயத்து.
இது ஒகேனக்கல்.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்குது.
டோல்கேட்
டூ வீலர்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபோர் வீலர்ஸ்க்குங்க sir
hundred.
hundred, four wheeler hundred. Okay, யாராவது ஒகேனக்கலுக்கு வந்தீங்கன்னா இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. டூ வீலருக்கு டுவெண்ட்டி, ஃபோர் வீலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட். ஸோ இன்னும் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தான் நம்ம போய் அங்கே ஒகேனக்கல்ல பார்க்கலாம். போஸ்ட் தாண்டணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி டூ வீலருக்கு வந்து டுவெண்ட்டி, ஃபோர் வீலர்ஸ்க்கு வந்து ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுவாங்க. தாண்டணுமே ஒரு போர்டு இருக்கும், பேவனூர் மலை ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக இருக்கு, எனக்கும் தெரியாது. இனிமேல் பார்த்தா தான் தெரியும் எப்படின்ட்டு. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்கூல் படிக்கும்போது வந்திருக்கேன், நைன்த்து படிக்கும்போது வந்திருக்கேன். பட் அப்போல்லாம் சின்ன வயசு எதுவுமே தெரியாது. அள்ளி போட்டு
சொல்லுவாங்க பாருங்க.
நீங்களும் பார்த்தது இல்லைங்களா?
நாங்க இன்னைக்கு அப்பா வேலைக்கு வந்துக்கிறோம்.
நீங்கள் தான் வரீங்களா?
ஆமாப்பா. நீங்க வந்துருப்பா?
நாங்கள் சேலம் சங்ககிரி.
அப்படியா? சரி சரி. நாள் ஒரு மூணு மணி நாலு மணி.
Okay okay.
யாரு இல்ல, அந்த டைம் தான் அது வர டைம்.
காமி அங்கேயும் காமி.
தண்ணி குடிக்க வரும்.
என்னென்ன இருக்குதுங்க?
இங்க முயல் இருக்கும், மயில் இருக்கும், மான் இருக்கும், யானை இருக்கும்.
ஆ யானை, புலி இதெல்லாம் இல்லை, சிங்கம்லாம்.
புலி எல்லாம்
யானை இல்லையாங்க்கா?
ஆ, யானை இருக்குது.
சரி
யானை
அதுக்கு நேரா வந்தீங்கன்னா பஸ் போறதுக்கு நேரா அண்ணான்னு கீழே இருக்கும்.
அதான் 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 அதான்.
தண்ணி எங்க இருக்குன்னா அங்க தண்ணி மத்தியான நேரத்துல வெளியே இல்லையா?
ஓகே ஓகே. மக்களே, யாராவது வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாவில் வந்து பிளாஸ்டிக், இந்த துணி இந்த மாதிரிலாம் போடாதீங்க. பாருங்கள், ஃபாரஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம நிறையா பிளாஸ்டிக்ஸ் போடுறதுனால எவ்வளோ பாதிப்புண்டு, எவ்வளோ பேர் இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க அதை க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ யார் வந்து ஃபாரஸ்ட் சைடு வந்தாலும் இந்த குப்பை போடுறது இந்த பழக்கத்தை மட்டும் மாற்றிக்கோங்க, அது ரொம்பவும் தவறு. சரி, வரேங்க்கா.
சரி.
ம் சரி, போய்ட்டு.
இதுதாங்க வந்துட்டு இன்னமும் ஆறு ஆற்று இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஆற்றுல தான் வந்து மதிய நேரம் வந்தால், காலை நேரம் வந்தால் யானைகள் வந்து தண்ணி குடிக்க வர மாட்டிருக்கு. ஸோ இங்கே ஆனால் பெருசாக தண்ணி போகலை, நிற்கலாமா என்ன தெரியலையே, வரும்போது பேசிக்கலாம். நிற்கலாம் மாட்டிருக்கு. இல்லை, இதில் இதில் போனால் எந்தெந்த ஊர் போனால்? ஒகேனக்கல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஐயூர் சுற்றுச்சூழல் பூங்கா, அன்செட்டி, தேனிக்கோட்டை, களி. ஸோ இதெல்லாம் வந்து இந்த வழி எதிராக ஒகேனக்கல் போகிறது இது லெஃப்ட்ல. ஓகே, ஆஃப் பண்ணிடு. ஊராட்டு இருக்குது. ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு. இதில் போட்டிருக்கு, ஆஃப் பண்ணிடு. ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் இருக்குமா? ரெண்டரை மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் நாங்கள் ஒகேன ஒகேனக்கல் வந்து ரீச் ஆகிட்டோம். ஒகேனக்கல்னே சொல்லிக்கலாம், ஒகேனக்கல்னு சொல்ல வேண்டாம். ஒகேனக்கல் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ வந்ததுமே அந்த செக் போஸ்ட்லாம் தாண்டி வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான். வந்ததுமே என்ட்ரன்ஸில் வந்து பைக் பார்க் பண்ணிக்கலாம், ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓடை ஓடுது பெருசாக, ஆறு ஆட்டம். ஸோ இங்கே வந்து சும்மா வியூ பாயிண்ட் மாதிரி நின்று பார்க்குறதுக்கு கவர்மெண்ட்லேயே வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது நான் இங்கே. அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். ஆனால் தண்ணி தான் ரொம்ப மோசமாக கலீஜாக ஓடுது. ஆ
இத்தனை வாடி
மெயின் அருவி எந்த டைம்னா அந்த சைடு.
ஆ
ஓகே. இங்கே குளிக்கிறது இங்கே குளிக்கிறாங்களா இதுங்கண்ணா?
ஆஹா, இங்கெல்லாம் இப்போ தண்ணி அதிகமாக வருது ப்ரோ, அதனால இங்கெல்லாம் அலோடு கிடையாது.
இல்லை, அங்கே குளிக்கிறாங்களா அது கேட்டேன் நான்.
ஆ, ஓரமாக நின்று குளிச்சுக்கலாம். ஆ, ஓரமாக நின்று குளிச்சுக்கலாம்.
ஓரமாக குளிச்சுக்கலாம்.
தண்ணி அதிகமாக
ஆ தண்ணி அதிகமாக இவ்வளோ தான் பாரு, நிலம் தெரியுது, கல்லாம் அங்கங்கே குழி இதாக இருக்கும்.
இப்போ வந்து ப்ரோ தண்ணி ஏறி
தண்ணி இப்போ அதிகமாக வருதுங்களாண்ணா கம்மியாக வருதுங்களாண்ணா?
என்ன ப்ரோ இப்போ அதிகமாக ஏறிட்டு இருக்கு ப்ரோ.
தண்ணி இப்போ அதிகமாக வருதுங்களா கம்மியாக வருதுங்களா? அதிகமாக வந்துட்டுருக்கு.
இருபத்தி அஞ்சாயிரம் கண்ணாடி என்னமோ வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இப்படி வந்தால் பக்கம், அப்படி போனால் கொஞ்சம் சுற்றி சுற்றிட்டு போகணும்.
ஓகே ஓகே. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா? உங்கள் பேர்?
அருண்ண்ணா.
அருண்.
ஆ,
உங்கள் பேருங்க?
என் பேர் கமலா.
கமலா. ஆக்சுவலாக நீங்கள் வந்து யாராவது ஒகேனக்கல் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சமைக்கிறதுக்கு இவங்க சமைக்க சமையல் பண்ணி கொடுப்பாங்க, இவங்க வந்து மசாஜ் பண்ணி விடுவாங்க. இவங்களோட நம்பர் வந்து நான் இவங்ககிட்டே சொல்ல சொல்கிறேன். நான் நம்பர் சொல்லுங்கள்.
nine zero four seven one four seven eight two.
Nine nine zero four three seven one four seven eight two.
ஆ,
So இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இவங்க உங்கள் பையனுங்களா?
இல்லை இல்லை,
இல்லை, அவரு எங்க
சொந்தக்காரங்கெல்லாம்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
சொந்தக்காரர் பெரிய
சரி, இவங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு சமைச்சு சமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. ஒரு கேங்காக வரீங்கன்னா நீங்கள் குளிக்க போயிட்டு வரதுக்குள்ளே சமைச்சு ரெடி பண்ணிடுவாங்க. சப்போஸ் இந்த நம்பர் வச்சு நீங்கள் இப்போது ஒகேனக்கல் பக்கமாக ரீச் ஆகிட்டா கூட உடனே சாப்பிட்ணும்னு நினச்சிங்கன்னா கூட ப்ரீவியஸாக ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிட்டு சொல்லிட்டா கூட சமைச்சு வச்சுருவாங்க.
மசாஜ் பண்ணி
இவரு ஹெட் மாஸ்டருக்கு வந்து ரெடியாக எல்லாமே பண்ணி வச்சிருவாரு. ஸோ எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு தனி நம்பர் இருக்குங்களா?
என் நம்பர் இருக்குதானே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
சரி சரி சரிங்க.
நம்பர் இருக்குது எனக்கு, எடுத்து போட்டுக்கிறீங்களா?
சரி சரி சரிங்க. அண்ணா அப்புறம் போட்டுக்கிறேங்க, போட்டு சொல்லிடுறேங்க.
ஆ சரி, சாப்பிடும்போது போட்டுக்கோங்க.
ஓகேங்க. பரிசில் அடுக்கும் இடம்.
அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி வர சீசன் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகேங்க.
இதுதான் நீங்கள் கடைசி கடைசி பார்க்குறது.
ஓகே, அதுக்கு மேலே எல்லாம் ஃபுல்லாக ஏறிடும்.
ஆ, அதெல்லாம் ஃபுல் ஆகிடும்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
கொஞ்சம் நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு முடிச்சாதான் அது
நீங்கள்
Okay okay
main ஃபால்ஸில் பார்க்க முடியும் ப்ரோ.
நீங்கள் வரும்போதே கூட ஃபோன் பண்ணிட்டாங்க, நாங்கள் மீன் எடுத்து செஞ்சு வச்சுருவோங்க.
ஓகே ஓகே அண்ணா
நீங்கள் எல்லாமே மீனிங்லாம் எடுத்துக்கிட்டு டக்குன்னு போய்
போயிட்டு குளிச்சுட்டு வந்தால் ரெடி பண்ணிடுவீங்க. உள்ளெல்லாம் மசாஜ் பண்ணிட்டு வராங்க.
ஆஹா எல்லாம் மூடிடுவாங்க ஃபால்ஸ் எல்லாம்.
ஓ, டைமிங்னா ஃபால்ஸில்?
தண்ணி தண்ணி வருது உங்களுக்கு, தண்ணி அதிகமாக இருக்கு.
ஆ, தண்ணி அதிகமாக வந்துட்டு இருக்குங்க.
ஓ, பரிசில் போகிறதுக்கு எவ்வளோங்கண்ணா?
பரிசல் போகிறதுக்கு நாலு பேர்த்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா.
நாலு பேர்
நாலு பேர்த்துக்கு.
ஒருத்தர் போனாலும் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான்.
Okay okay okay.
போனீங்களா கண்ணை போட்டுக்க.
மக்களே மக்களே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சரியான இதாயிடுச்சுங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்க, அதான் கேட்டு என்ட்ரன்ஸ் உள்ளே விட மாட்டாங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணி அதிகமாக வரனால குளிக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவர்கிட்ட கேட்டு கெஞ்சி, நாங்கள் இந்த மாதிரி தூரத்துலேருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு வந்து குளிக்கலைனாலும் நாங்கள் பரவாயில்ல, நாங்கள் வந்து இந்த மாதிரி பார்த்துக்குறோங்க, அதுக்கு மட்டும் அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி வந்திருக்கோம். பட் எதுலேயுமே குளிக்க முடியாமல் போயிடுச்சு. தண்ணி இன்னைக்கு ரொம்ப ஓப்பன் பண்ணி விட்டாங்க, எல்லாத்தையுமே அங்கேருந்து விரட்டி விட்றாங்க. ஸோ பார்த்துட்டு தான் என்னங்கிறத அங்கே போய் கேட்போம்.
தேவையில்லாத வேலை.
நல்ல வேளை மசாஜ் பண்ணல, மசாஜ் பண்ணி தான் குளிக்கிறதுக்கு இடமே இருந்திருக்காது. அங்கே பாருங்க, தொங்கும் பாலம், ஹேங்கிங் பிரிட்ஜ், அதுலேயும் போகிறதுக்கு அதுலேயும் போகிறதுக்கு அலோடு கிடையாது. ஸோ அப்பா அவ்வளோ தூரத்துலேருந்து காலையில் மெனக்கெட்டு வந்து இங்க வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்களே. ஒருத்தருமே இல்லைங்க, மக்கள் யாருமே இல்லை. ஏதோ ஃபால்ஸில் ஓப்பனாக இருக்குது, அதனால விடமாட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ அண்ணா தான் வந்து இங்கே என்ட்ரன்ஸில் இருப்பார். இவர் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. யாராவது இப்போ வந்து ஒகேனக்கலுக்கு வரீங்கன்னா எல்லாரும் குளிக்கணுன்ற ஆர்வத்தில் தான் வரீங்க, மசாஜ் பண்ணிட்டு குளிக்கணுன்ற எக்ஸைட்மெண்ட்டில் தான் வருவீங்க. பட் வந்துட்டு நீங்கள் ஏன்னா தண்ணி அதிகமாக வரப்போ குளிக்க விட மாட்டாங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடும். ஸோ அப்படிங்கிறப்ப இவரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ணா நம்பர் சொல்லுங்கள்.
Nine double four two eight two four two four five five.
Nine double four two eight two four two four five. இவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா தண்ணி வந்து போயிட்டுருக்கா, அதாவது அருவியில் வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு எங்களால். ஏன்னா நம்ம அருவி பார்த்தா குளிக்கணும்னு தான் வருது, பட் குளிக்க முடியாமல் போச்சு. தண்ணி நல்லா போயிட்டுருக்கு, பட் ஹெவியாக வரதுனால யாரையுமே அலோவ் பண்ணல. உள்ளே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு வெளியே வந்து துரத்தி விட்டாங்க. ஸோ வேறு வழியே இல்லை, கிளம்ப வேண்டியதான். பாய்.
தண்ணி குடிச்சிட்டு
பாருங்க எவ்வளோ பெரிய பறவை இருக்குது, கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போய் நம்ம வீட்லேயும் வளர்க்கலாம். ஆனால் கொடுக்க மாட்டாங்களே.
கொத்தவெல்லாம் கொத்தாது. எப்படி கொத்தும்?
கொத்தாது வாங்க.
நம்மளே தான் மாட்டோங்க. கையில் பிடிக்கலாமா?
பிடிக்கலாம். அவங்களே பிடிச்சி விடு, அவங்களே பிடிச்சி விடுவாங்க.
கையில் உட்காந்துக்கலாமா?
ஆ டிக்கெட் கொடுங்க.
வீடியோ எடு.
ம்.
என்னங்க? என்ன?
டிக்கெட் அங்கே முன்னாடியே கொடுத்தாச்சுங்கக்கா.
இல்லை இல்லை, அது கொடுத்துட்டாங்க.
பேசுமாங்க்கா?
ஆஹா பேசாதுப்பா.
என்னங்க பயப்படுறீங்க?
ஆ பார்த்தண்ணா, கடிச்சிட போகுதுண்ணா.
ஒன்றும் பண்ணாது வாங்க.
அண்ணா முன்னாடி வேணா. டே
சரி, தொடலாம் முடியாதுங்களா?
ஆஹா தொடக்கூடாது.
தொடக்கூடாதுங்களா? அதையும் ஏற்றி விடுங்க இந்த கையில்.
கால் அடிக்கிறது.
தொட்டா கொத்துங்களா?
தோல் மேலே தோல் மேலே வச்சு விட முடியாதுங்கக்கா. டே
இருங்க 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 இருங்க. ஒகேனக்கல் வந்தீங்கன்னா குளிக்க இல்லைன்னா இந்த மாதிரி. ஓ ஓ கொத்துதுங்களா? கை கை கொண்டு போகக்கூடாது.
ஆ கை கை கொடுக்கூடாது.
ஓ, மறக்காம நீங்க இந்த மாதிரி வந்தீங்கன்னா இந்த தொடர்றது இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. ஏன்னா தொட போனோம்னா கொத்த பாக்குது, இவங்க மிரட்டுறாங்க. அதனால அது கொஞ்சம் பயந்து நிக்குது. ஒரு பறவை ஒரு லட்சங்களா? ஒன்றரை லட்சமா?
ஒன்றரை லட்சம்.
ரெண்டு பறவையும் சேர்ந்து மூணு லட்சங்க.
ஆமாம்.
ஸோ பார்த்து கொஞ்சம் உஷாராக தான் விளையாடணும். இது நம்ம தொடர்றதோ நீ வரதோ இந்த மாதிரிலாம் யாருமே வேலை வச்சுக்கிட்டோ கொத்த பார்க்குது. கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். ஓகே, சூப்பருங்க. நீட்டாக இருக்குதுங்க. கை வச்சா அதே வந்து இங்கே பாருங்க, இந்த கைக்கு மாறி. ஓ, உங்கள் கை தான் வருமா? இங்கே என் கையில கொத்துமா? ஓகே ஓகே, தம்பிக்கு கொடுங்க.
அக்கா கடிச்சு வருதுங்கக்கா.
கடிக்காது, நீ நில்லு, நான் நின்ன மாதிரி நில்லு, எதுவும் பண்ணாது.
நல்லா நேரம்.
கைக்கு இது தொடாத, அது பாட்டுக்கு இருக்கும். கேசவன் பயந்துட்டு நிற்கிறான்.
எடுத்துட்டியா?
எடுத்துட்டு எடுத்துட்டு இந்த சின்ன பறவைகள் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு போகலாம். உள்ளெல்லாம் ஃபீட் பண்ணிட்டு இருப்பாங்களாட்டிருக்கு. ஸோ நிறையா கிளிகள் இருக்குங்க உள்ள. ஏய் பேட், இங்கே பார், இங்கே பாருங்க, எக்கச்சக்க குருவி. எவ்வளோ குருவிங்க இருக்குங்க உள்ள?
இதுக்குள்ள வா.
ஆ, இரநூறு கிளிகள் இருக்குங்களா?
இரநூறு இருக்குங்க.
இதெல்லாம் எல்லாமே வெளிநாட்டு பறவை. பேர் ஏதாவது இருக்குங்களா?
சன்கனூர் இருக்கு.
எப்படிங்க உங்கள் மேலே மட்டும் வந்து உட்காருதுங்க?
பைனாப்பிள். ஆமாம்.
இவங்க வந்து சன்கனூர், அவங்க வந்து லாரி ஃபிஷ்ஷு வருவாங்க.
ஆ, என் மேலே வராதுங்களா?
அங்கே வாங்க, அங்கே நடுங்க,
ஏங்க கடிக்க பார்க்குது. Okay okay,
கடிக்காது கடிக்காது.
அங்கே நடுங்க, வாங்க, இங்கே வாங்க.
நீங்கள் அங்கே போங்க.
அதே வருங்களா?
அதே வந்து உட்கார சொல்லுங்க சார். கையை காட்டுங்க, கையை காட்டுங்க.
ஆ, ஓ, இற போட்டு அதே வருது.
ஆ அதே வரும் பாருங்க.
ஓகே
இதெல்லாம் வருதுண்ணா.
பா, கோழி மாதிரி கூப்பிடு. அந்த red colour red colour red colour.
வரும் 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 வரும்.
அக்கா அப்படியே எங்களை ரெண்டு பேர்த்து அப்படியே வீடியோ எடுங்க.
அண்ணா கடிக்குதுண்ணா.
நாங்கள் கடிக்காதுடா அது. ஓ ஓ ஓ, அப்படியே எடுங்க, அப்படியே பிடிச்சிக்கோங்க, எங்களுக்கு கவர் பண்ணிக்கோங்க.
ஆ
இன்னும் கொஞ்சம் இற கொடுங்க.
வந்தீங்கன்னா
சன்ஃப்ளவர் சீடுங்களா?
ஆமாம்.
அதுதான் சாப்பிடு, வேற எல்லாம் எதுவும் சாப்பிடாது.
ம்
ஏய் மல்லி.
இது செயினை கடிக்குது. கடிச்சு வாங்க. இல்லை, செயின் இருக்குது.
அதெல்லாம்
சரி, செயின் அதெல்லாம் எடுத்து காட்டுங்க.
ம். கிது கிது.
பச்சை கிளிகள் வாங்க, எங்கள் கைக்கு நிறையா வாங்க.
செயின் பிடிச்சிருக்காங்க. நேற்று ஒரு அண்ணன் செயின் பிடிச்சிருந்து செயினை கை வச்சுருந்தேன்.
எல்லாம் ஏறுவாங்க, எல்லாம் ஏறுவாங்க, எல்லாம் ஏறுவாங்க.
ஆ ஆ தூக்கு.
பிடிச்சோம் போதும்.
ஆமாவா?
ஏய்
ஏய்,
கரெக்டாகவே
பெருசு பெருசாக வருது. இந்த பறவையில் எவ்வளோங்க? இதெல்லாம் முட்டை போடாதீங்களா?
ஓடும்.
முட்டை வச்சா முட்டை போடுவாங்க, அதை வைக்கல.
ஆ ஆ வைக்கிறது இல்லை. முட்டை எது விற்கிறீங்களா? விற்கிறதுலாம் இல்லை.
வீடி மக்கு வச்சா தானே முட்டை வைக்கும்.
அதான் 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 அதெல்லாம் ஆனால் விற்கிறது இல்லை. இதெல்லாம் எந்த ஊர் பறவைங்க?
இதெல்லாம் வெளியிலேருந்து வந்துருக்காங்க.
அதெல்லாம் வெளியிலேருந்து வந்தது தான்.
எல்லாம் வெளியில் வர்றது தான்.
ம்.
என் கைக்கு என் கைக்கு இது செயினே தானே கிடைக்கும்.
கடிச்சிருங்க.
கடிச்சிருமா? இது மண்டையில் எதுவும் டிராமா
அது குட்டி, அது.
நம்ம வெள்ளை கலர் வச்சுருக்கேன். கை வச்சுங்க. ஏய், பனியன் கடிக்குதுடா. ஏய் ஏய், காலை கடிக்க கூசுது.
ம்.
அப்படி கொடுங்க, நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ம்.